நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இன்று குரு மந்திரம், குருவுக்கான மந்திரத்தை நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீர்கள், அதை பார்ப்போம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக. குருவே பிரம்மன், குருவே விஷ்ணு, குருவே ஈஸ்வரன் மகேஸ்வரன். குரு சாட்சாத் பரபிரம்ம. உண்மையில் சொல்லப்போனால் சாட்சாத்னா வெரிலி, பரபிரம்ம பிரம்மனுக்கு மேலே என்று அர்த்தம். பரபிரம்மன்னா பிரம்மனுக்கு மேலே குரு. தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அந்த குருவுக்கு, தஸ்மை ஸ்ரீ குரவே, அந்த குருவிற்கு நமஸ்காரம். குரவேன்னு தான் சொல்லணும். குரவே அப்படிங்கிறது தான் சமஸ்கிருதத்தில் குருவிற்கு என்று அர்த்தம். அது ஒரு சிலர் மந்திரம் சொல்லும்போது தவறாக சொல்கிறார்கள். குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே அப்படின்னு மாற்றிடுறாங்க. அது குருவே அப்படிங்கிறது தமிழ், குரவே அப்படிங்கிறது சமஸ்கிருதம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சேண்ட் பண்ணும்போது நடுவில் குருவேன்னு வரக்கூடாது, குரவே அப்படிங்கிறது. ஏன்னா இது ரெண்டு உயரத்தால் ஒரே மாதிரி இருக்கிறனால வித்தியாசம் தெரியாமல் பல பேர் அதைய அப்படி சொல்கிறாங்க. இப்போ மாற்றிக்கொள்ள முயற்சிக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணுஹு குரு தேவோ மகேஸ்வரக. குரு பிரம்மா குரு விஷ்ணுஹு குரு தேவோ மகேஸ்வரக. குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணுஹு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இது குரு ஸ்தோத்திரம்.
பகவான் ஸ்ரீ சங்கராச்சாரியா அவர்கள் எழுதிய குரு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஸ்துதி, ஸ்துதினா போற்றுதல். அதை ஒரு செய்யுள் வடிவமாக 8ஓ 10ஓ அந்த செய்யுள் வடிவமாக கொடுக்கும்போது ஸ்தோத்திரம் என்று கூறப்படுகிறது. போற்றி எழுதக்கூடிய பாடல்கள். சங்கரர் பல தேவதைகள் மீது ஸ்தோத்திரங்கள் எழுதியுள்ளார். இந்த ஸ்தோத்திரங்கள் சந்தம் இருக்கிறது. சந்தம்னா மீட்டர், அதை ஃபிக்ஸட் கிராமர் நம்ம சொல்கிறோம். நேர் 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 நிறை நிறை நேர் நிறை இப்படி சொல்கிறோம் இல்லையா, சந்தம் தமிழில். அதே தான் சமஸ்கிருதத்தில் இருக்குது. அது 7 வகையான அந்த சந்தங்கள் மட்டுமே இருக்கின்றன. அதில் காயத்ரி, அனுஷ்டுப், திரிஷ்டுப் என்ற 3 சந்தங்கள் அதிக உபயோகத்தில் உண்டு. இப்போ இது என்ன சந்தம் அப்படின்னா அனுஷ்டுப் சந்தம். 8 8 எழுத்துக்கள் இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு என்னன்னீங்கன்னா 8 எழுத்துக்கள், கம்பைன்டு லெட்ரு ஒரு லெட்டராக ட்ரீட் பண்ணும், 8 இருக்கும். குரு தேவோ மகேஸ்வரக 8 இருக்கும். இப்படி போகிறது 8 8ஆக போகிறது. இது உங்களுக்கு அனுஷ்டுப் சந்தம்னு பேர். இந்த சந்தங்களை பற்றி இன்னொரு முறை நாம் பார்க்கிறோம். அதே போல் காயத்ரி என்பது ஒரு சந்தம். விஸ்வாமித்திரர் எழுதிய பூர்புவஸ்வக தத்சவித்துர்வரேண்யம் என்பதை பார்த்தோம். அதுவும் காயத்ரி சந்தத்தில் இருக்கிறனால காயத்ரி மந்திரம் என்று கூறப்படுகிறது. அது ஒரு விஸ்வாமித்திரன் சாந்தி மந்திரம் ஆகும். அப்போது காயத்ரி மந்திரம் என்னென்னா 24 எழுத்துக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தேவதைக்கும், சிவனுக்கும் சக்திக்கும் முருகனுக்கும் விநாயகருக்கும் நவ கிரகங்களுக்கும் காயத்ரி மந்திரங்கள் ஒன்றுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன காயத்ரி மந்திரம் என்றால் காயத்ரி சந்தத்தில் எழுதப்பட்ட மந்திரங்கள். 27 எழுத்துக்கள் மட்டுமே அந்த தேவதைகளை குறிவித்து அதில் கூறப்பட்டிருக்கும். காயத்ரி மந்திரத்தில் 3 வெர்சஸ் வரும். 8 8 8 அப்படி தான் வரும். அது காயத்ரி மந்திரம். ஆகவே அதையும் நாம் பார்ப்போம். ஓம் நம சிவாய. கூடிய விரைவில் அடிப்படை சமஸ்கிருத வகுப்பு நடத்தப்படும். அதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. யார் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களோ உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும். மிக சுலபமாக சுமார் 15 நாட்களில் நல்ல ஒரு சமஸ்கிருத அடிப்படை அறிவை பெறலாம். பின்பு அதனுடைய இலக்கணங்களுக்கு செல்லலாம். ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் என்று எல்லோரும் வாழ்வோமாக. ஓம் நம சிவாய.